புராண காலத்தில் மாநில நிர்மாணம் பற்றிய விரிவான விளக்கங்கள் கிடைக்கின்றன. ஆனால், இது ஒரு குறிப்பிட்ட முறையாக இருந்தது என்று கூறுவது கடினம், ஏனெனில் ஒவ்வொரு மன்னரும், ஒவ்வொரு காலத்தும், ஒவ்வொரு மாநிலமும் தனித்துவமான வழிகளை பின்பற்றியது. ஆனால், சில பொதுவான அம்சங்களை அடையாளம் காண முடியும். தெய்வீக அதிகாரம்: புராணங்களின்படி மன்னர்கள் தங்கள் அதிகாரத்தை தேவதைகளிடமிருந்து பெற்றதாக கருதப்பட்டனர். அவர்கள் தெய்வத்தின் அவதாரமாகவோ அல்லது பிரதிநிதியாகவோ மதிக்கப்பட்டனர். இந்த நம்பிக்கை மன்னர்களுக்கு புனிதம், மரியாதை மற்றும் மக்கள் ஆதரவை பெற்றுத் தந்தது. குருமார்களின் வழிகாட்டுதல்: மன்னர்கள் தங்கள் குருமார்களின் பிராமணர்கள் வழிகாட்டுதலின் கீழ் அரசை நிர்வகித்தனர். குருமார்கள் தர்ம சாஸ்திரங்களை கற்பித்து மன்னர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கினர். டோட் வர்ணம் முறை: புராண காலத்தில் வர்ணம் முறை முக்கியமான பங்கு வகித்தது. ஒவ்வொரு வர்ணத்திற்கும் குறிப்பிட்ட பொறுப்புகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. மன்னர்கள் க்ஷத்திரிய வர்ணத்திலிருந்து வந்தவர்கள், எனவே அவர்களுக்கு ஆட்சி பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. டோட் தர்மத்தின் அடிப்படையில் ஆட்சி: மன்னர்கள் தர்ம சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்தனர். தர்மம் என்பது நீதியையும் நெறியையும் உண்மையையும் குறிக்கிறது. மன்னர்கள் மக்களை தர்ம வழியில் நடக்கச் செய்ய முயற்சித்தனர். டோட் சேனை, படை சோக ஸ்மைலி. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனது பாதுகாப்பிற்காக படை மிகவும் முக்கியமாக இருந்தது. படையில் இருப்பவர்கள் க்ஷத்திரியர்கள் எனக் கருதப்பட்டனர். அதிகார மையம்: மன்னர்களின் அதிகாரம் மிகவும் மையமாக இருந்தது. அவர்களின் தீர்மானங்கள் இறுதி தீர்மானமாக கருதப்பட்டது. டோட் மாநகரம்: ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு தலைநகரம் இருந்தது. தலைநகரத்தில் மன்னர் வசித்து அரசின் செயல்பாடுகளை நடத்துவார். புராண காலத்தில் மாநிலத்தின் முக்கிய அம்சங்கள்: தெய்வீக அதிகாரம்: மன்னர்களுக்கு தெய்வீக அதிகாரம் இருந்ததால் மக்கள் அவர்களை தெய்வமாகவே மதித்தனர். டோட் தர்ம அடிப்படையிலான ஆட்சி: தர்மத்தின் அடிப்படையில் நடந்த ஆட்சி மூலம் சமுதாயத்தில் நீதியும் நெறியும் அமைதியும் நிலவியது. வர்ணமுறை: சமுதாயத்தை நிர்வகிக்க வர்ணமுறை ஒரு அமைப்பான முறையாக பயன்படுத்தப்பட்டது. டோட் படை படை பகைவர்களிடமிருந்து அரசை பாதுகாக்க முக்கிய பங்கு வகித்தது. டோட் நகர நிர்மாணத்தின் முக்கிய அம்சங்கள்: இடம் தேர்வு: நகரத்தை அமைக்க புனிதமான இடத்தை தேர்வு செய்வதற்காக ஜோதிடம் மற்றும் வாஸ்து சாஸ்திரம் போன்ற விஞ்ஞானங்களை பயன்படுத்தினர். வடிவமைப்பு: நகரத்தை பல பகுதிகளாகப் பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் தனித்துக்குரியமான நோக்கங்களை ஒதுக்கினர். உதாரணமாக அரண்மனை, கோவில்கள், வணிகப் பகுதிகள், குடியிருப்புப் பகுதிகள் போன்றவை. டோட் நீர் ஆதாரம்: நகரத்தில் நீர் வசதிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. டோட் ஆன்மீக சமூக வாழ்க்கை: நகரங்களில் கோவில்கள், பூங்காக்கள் மற்றும் பொது கூடலிடங்கள் அமைத்து சமூக வாழ்க்கையை ஊக்குவித்தனர். டோட் எடுத்துக்காட்டுகள்: அயோத்தி, இராமர் ஆட்சி செய்த தலைநகரம். டோட் துவாரகை, கிருஷ்ணர் அமைத்த நகரம். டோட் ஹஸ்தினாபுரம், குருவம்சத்தின் தலைநகரம். டோட் மதுரை, கிருஷ்ணரின் சிறுவயது நகரம்.
முடிவு: புராண காலத்தின் நகர அமைப்புகள் மற்றும் மாநில நிர்மாணம் என்பது வெறும் உடல் அமைப்பாக அல்லாமல், அது ஆன்மீக, சமூக மற்றும் அரசியல் அம்சங்களின் ஒரு ஒருங்கிணைப்பாக இருந்தது. இவை நவீன நகரத் திட்டங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றன.